வணக்கம் நண்பர்களே. எலெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம். இப்போ ரிசல்ட்டு தமிழ்நாட்டில் எந்த மாதிரி விஷயங்களை வரும் அப்படிங்கிறத நிறைய ஊடகங்கள், இப்போ சேனலில் உள்ள நண்பர்கள்லாம் வந்து ஒரு யூகத்தில் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகையும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அது இப்போ நம்ம தமிழ்நாடு அரசியலில் பலிக்க போகுது. இப்போ பார்த்திங்கன்னா கழகங்கள், இரண்டு கழகங்களும், ஆண்ட கழகங்கள், ஆள்கின்ற கழகம், இந்த தலைவர்கள்லாம் ரெண்டு பேரும் ஒன்றா கூடி ஒரு முடிவெடுத்துருக்கிறதாக தகவல் வருது. என்னென்னா, எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற வகையில் இவங்க ரெண்டு பேரும் கைகோர்த்துக்கிட்டு மூணாவதாக இப்போ உள்ள நுழைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க மலர் கட்சியை விடக்கூடாதுன்னு சொல்லி சபதம் எடுத்திருக்காங்க. அது எந்த வகையில் இவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எப்படிலாம் போவோம் அப்படிங்கிற வகையில் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். எதிரிக்கு எதிரி நண்பன் கைகோர்த்து கொண்ட கழகங்கள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கும் பொழுது, ஆண்ட கட்சியும் ஆள்கின்ற கட்சியும் நமக்குள்ளே அடிச்சுக்குவோம், பிடிச்சிக்குவோம், பங்காளிகளாக இருந்துக்குவோம், நம்ம எதுக்கு இன்னொரு ஆளாக உள்ளே விடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எல்லா தொகுதிகள்லையும் ஒரு உள்கட்சியாக உள்கிடையாக இவங்க வந்து ஒரு கைகோர்த்து கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தகவல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக ஆண்ட கட்சியில் இருந்த தேனிக்காரரு இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துட்டு வர்றாரு இப்போ ஆண்ட கட்சிக்கு. அதே மாதிரி போலீஸ்காரரும் மலர் கட்சியில் உள்ள போலீஸ்காரரு தமிழகத்தில் தன்னுடைய கட்சியை நிலைநாட்டுறதுக்காக மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வர்றாரு. அது இந்த இரண்டு கழகங்களுக்கும் வயிற்றில் புளியை கரைச்சிருக்கு. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் 2024 பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் அடுத்து வரப்போகிற 2026 எலெக்ஷனில் நம்மளை எந்த லெவலில் கொண்டு போய் வைப்பாங்கன்னு இரண்டு கட்சிகளுக்குமே ஒரு பயம் கலந்த ஒரு அதிர்ச்சியான ஒரு ரிப்போர்ட்டை தான் உளவுத்துறை சமீபத்தில் ஆளுகின்ற கட்சி தலைவருக்கு கொடுத்துருக்கிறதாக தகவல் வெளியாகிருக்கு. அதன் தொடர்ச்சியாக வர்ற எலெக்ஷனில் ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு இரண்டு கழகங்களும் கொஞ்சம் பயத்தில் தான் இருக்காங்க. ஆனால் ஆள்கின்ற கட்சி அதிகப்படியான சீட்டை ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த மூணாவதாக வரக்கிற மலர் கட்சி நிறைய இடங்களில் இரண்டாவதாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இரண்டாவதாக வந்துச்சுன்னா அவங்க கொடுக்குற தொல்லை நமக்கு தாங்காது. அடுத்த 26 எலெக்ஷனில் அவங்க கூட்டணி வச்சு அமைச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கலக்கம் இந்த இரண்டு கழகங்களுக்கும் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் தேனிக்காரர் நின்ன தென் மாவட்ட ஒரு தொகுதியிலையும் கடற்கரை தொகுதியிலையும் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படிங்கிற அழைக்கப்பட்ட ஒரு தொகுதியையும் குறி வச்சு இந்த கழகங்கள் நம் அங்கே அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணியாக செயல்பட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விபரம் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. அவங்க கட்சி எப்படியும் நீங்கள் வந்து ஜெயிக்க போகிறதில்ல, அதனால் எங்களுக்கு வாய்ப்பு, உங்கள் ஆளுகளெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்கள், நாங்கள் ஜெயித்தோம்னா மலர் கட்சியை உள்ளே வர விடாமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ரீதியில் இந்த இரண்டு கழகங்களும் செயல்பட்டு வரதாக ஒரு தகவல் செஞ்சுருக்கு. அதுக்கப்புறம் குறிப்பாக இன்னொன்று என்னென்னா, மூன்றாவது, இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு ஆண்ட கட்சிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிக்கிறாங்க. அது என்னென்னா, அந்த கழகத்துக்குள் உள்ள இருக்கிற ஸ்லீப்பர் செல்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருந்தது. ஆனால் அந்த தலைவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாஜி மந்திரிகள் அந்த பக்கம் இருக்காங்க. அவர்கள் அனைவருமே ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். மேக்சிமம் அவங்க ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. யாருன்னா இந்த தேனிக்காரருடைய சமுதாயத்தில் சேர்ந்தவங்க. அவங்கெல்லாம் இப்போ என்னென்னா இந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரிசல்ட் வந்தோடனே அந்த அனைவருமே ஸ்லீப்பர் செல்லாக வெடிப்பார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய விஷயமாக பேசப்பட போகிறது அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அவங்கெல்லாம் வந்து எல்லா பெரிய பெரிய மினிஸ்டர்ஸ்லாம், பழைய மினிஸ்டர்லாம் யாரும் அவங்க வாரிசுகளையோ அவங்க சொந்தக்காரங்களையோ அதை தானோ யாரும் நிற்கலை. ஏன்னா எலெக்ஷனில் தோற்று போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க யாரையுமே நிற்கலை. புதுமுகமாக களத்தில் இறங்குனாங்க. அதுவும் அவங்க இப்போ என்ன இது வெயிட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரிசல்ட்டு எப்படி வருது, ஒருவேளை ஆண்ட கட்சி தலைவர் இப்போ கொங்கு மண்டல தலைவராக இருக்கார், அவர் தான் வந்து இப்போ அவருக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இருக்கா இல்லையான்னு தெரிகிறது இந்த எலெக்ஷன் ரிசல்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லீப்பர் செல்லாக அனைவரும் வெடித்து தேனிக்காரர் பக்கம் சாய்வதற்கு வாய்ப்பு உள்ளது. இப்போது பேசு பொருளாக இருக்கிறது தமிழக அரசியலில். அந்த விஷயந்தான் இப்போ பேசு பொருளாக இருக்கிறது. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் முடிவுகள் வந்தோடனே ஆண்ட கட்சிக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது இப்போ நம்ம எதுவும் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறதோட நாம் இந்த வீடியோவை நிப்பாட்டிக்கிறோம். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.